இவங்க வந்து இவங்க கிட்ட இருக்கிற பணம் கரையணுங்கிறதுக்காக இவன் திங்க் பண்ணுறான், அந்த வீடு அப்படி பண்ணுது, அப்படி பண்ண அந்த மாதிரி பண்ணும்போது தான் இவங்க போய் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு எல்லாமே போகுது, கடனில் போகுது. இந்த அடைப்பட்டுச்சுனாக்கா மூளை வேலை செய்யாது. அதாவது மூளை வந்துட்டு எப்படி வேலை செய்யாதுன்னா, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு எதுவுமே அவங்க வந்து அதுனா ஒரு பாரமாகவே இருக்கும். ஒரு பாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதாவது திங்க் பண்ண முடியுமா? அப்படி ஒரு பிரச்சனையை கொடுக்கறது. அந்த காற்று நம்மளுக்கு ஃப்ரீயாக உள்ளே வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு அப்படி வர கொஞ்சம் நெஞ்ச சொ சொற்ப காசும் அது விரயமாயிருமா அவங்களுக்கு. இந்த நிறுதியில் வந்து தவறு இல்லாமல் இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி ஒத்துமை, அவங்களுக்குள்ள ஒரு அந்யூன்யம் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவனுக்கு தெளிவான முடிவு தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க தான் அவங்களுக்கு என்ன உடனே காசு பார்த்தாகணுன்ட்டு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்கிட்டு வீடே கடைசியில் அடமானம் போகிற அளவுக்கு போயிட்டு இவங்க போய் இன்னொரு இடத்துல ஃபை இவங்க ஃபைனான்ஸ் கொடுத்தது போய் இவங்க இன்னொருக்கிட்ட ஃபைனான்ஸ் பண்ணுற அளவுக்கு போய் நிற்குதுங்கம்மா இது. அந்த ரெண்டு பேரோட வீடும் வாசு கரெக்டாக இருந்ததுனால தான் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த கம்பைனாக அது வந்து மேட்ச் ஆச்சு அது அவங்களுடைய, அதனால் அவங்க ஜெயிச்சாங்க. இதே அந்த வீடு வந்துட்டு கரெக்டாக இல்லைன்னா இவங்க அந்த ஜாதகமே அவங்களுக்கு கரெக்டாக இருந்தாலும் இவங்க சேர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடு பிரிச்சிரும் அவங்க. அப்போ அங்கே போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இப்போ அந்த வீட்டில் ஒரு குடி இருக்கிறாங்க, ஆனால் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களால வீடு வாங்க முடியலன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த வீடு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற அமைப்பை கொடுக்காம அவங்கள வந்து பண்ணிட்டு இருக்குது.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து சம்பந்தமான பல்வேறு தகவல்களை இன்னைய நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். அதை பற்றின பல்வேறு தகவல்களை தருவதற்காக வாஸ்து நாராயணன் ஐயா அவர்கள் நம்மளோட நிகழ்ச்சியில இணையறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
சென்ற வீடியோலாம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூன்று பிரிவுகளா நம்ம ஸ்கொயர் ஃபீட்டை பிரிச்சு அதுல ஒரு விளக்கம் கொடுத்திருந்தோம்.
கண்டிப்பாக
எல்லாவற்றுக்கும் மேலாக வாஸ்து பத்தின பயமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாமே நிவர்த்தி செய்து கூட ஒரு வழிமுறைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
இப்ப எல்லாருடைய வாழ்க்கையுமே பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ், பொருளாதாரம் தான் ஒரு மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கிறது. இதுல நம்ம உழைச்சு சம்பாதிக்கிற பணம், ஒரு வேலைக்கு போறோம் சம்பாதிக்கிறோம், அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா ஏதாவது வருமானம் வந்துடாதா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு தூண்டுதல், ஒரு ஆர்வம் இப்ப எல்லார்கிட்டையும் இருக்கு. ஒரு சம்பளத்துல பெரும் பகுதி அதுக்காகவே இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் முதல்ல வர்றதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? வாஸ்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
வாஸ்துக்குன்னாக்கம்மா இதில் வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் முடிவெடுத்து இன்னொரு நமக்கு ஒரு சோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்கம் சோர்ஸ் பிளான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க ஜெயிக்கிறாங்க, ஒன்றும் இதுலேயும் அவங்க வந்து ஒன்றும் தோக்கிறதில்ல. இன்னொரு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இல்லைனாக்கா ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறது, அப்புறமா தெரியாத ஒரு தொழிலில் போயிட்டு இறங்குறது, இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க ஃபெயில் ஆகி அவங்க தோற்று போகிறாங்க. பொருளாதார ரீதியாகவும் இறங்கி கீழே இறங்கிடுறாங்க, பொருளாதார எல்லாமே போயிடுது அவங்களுக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, முதல்ல சொன்ன ரகம் இந்த நம்ம ஈசானியம் சரியாக இருக்கிற வீடாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த வாஸ்து பிரகாரம் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக வெ வெளிச்சம், ஜன்னல், வடக்கு பக்கம் ஜன்னல், இதெல்லாம் வச்சு கரெக்டாக வாசல் வந்து உச்ச வாசல் இதை மாதிரி இருக்கும்போது, அதே மாதிரி அது மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு அடுத்தபடியாக சப்போர்ட் பண்ணுறது வந்து நமக்கு நேரதி. இந்த நேரதியில் வந்து தவறு இல்லாமல் இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி ஒத்துமை, அவங்களுக்குள்ள ஒரு அந்யூன்யம் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவனுக்கு தெளிவான சிந்தனை எல்லாமே இருக்கும்போது அவன் தெளிவான முடிவு தான் எடுப்பாங்க. அவங்க தெளிவாக தான் செய்வாங்க. எது ஒன்றும் அவங்க செய்கிறது ஒன்று ஒன்று கரெக்டாக இருக்கும். உடனே எடுத்தோம் கவுத்தோம்லாம் செய்ய மாட்டாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாலாம் செய்திட மாட்டாங்க. அதை நிறைய அதுக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ணி இதை பண்ணலாமா வேண்டாமா, எனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு அதை ஈஸியாக போயிடக்கூடாது நம்மளை விட்டு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு சர்வே எடுத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சில பேர்கிட்ட சில சஜஷன்கிட்ட சொல்லி அவங்க என்ன, பட் அவருக்கு வந்து யாரோட சஜஷன் தேவைப்படாது இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இருந்தாலும் அவர் வந்துட்டு ஒரு அவர் மேலே நம்பிக்கை இருந்தாலும் ஒரு கிராஸ் செக் பண்ணுவார். நம்ம திங்க் பண்ணுறது கரெக்டு தானா, ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேட்போமே அப்படி இப்படிலாம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒரு விஷயத்தில், ரெண்டாவது அதில் இறங்கினோம்னா அதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது வரைக்கும் அவர் கால்குலேட் பண்ணியிருப்பார். அப்படி பண்ணாதான் ஜெயிக்க முடியும் அவங்க. சரி இவ்வளோ ரிஸ்க் இருக்குது, சரி இப்போ இவ்வளோ எடுத்தவொடனே நம்மள அதில் பெருசாக ப்ராஃபிட் பண்ண முடியாது, எத்தனை எத்தனை வருஷம் அதுக்கு போகும், ஒரு ஒன் இயராவது ஆகுமா நம்ம ஸ்டடி ஆகிறதுக்கு, அந்த ஒன் இயருக்கு அதை வந்து நம்மளுக்கு அதோட எக்ஸ்பென்சிவை நம்மளால் பண்ண முடியுமா, அதுக்கு நம்மகிட்ட கையிருப்பு இருக்கா, அப்படி இத்தனை ஆங்கிளில் ஒருத்தன் திங்க் பண்ணிட்டு இறங்கும்போது அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அப்படி ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த வீட்டோட அமைப்பு தான்.
அமைப்பு தான். கண்டிப்பா.
இந்த இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஈசான்ய மொழியும் நிருதி மொழியும்.
அந்த நிருதியம் இது சரியாக இருக்கும்போது ஒன்றும் உங்களுக்கு கரெக்டான அந்த உச்சத்தில் வாசல் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
சரி.
இது இது வந்து ஒரு ரகம். இந்த இன்னொரு ரகம் பார்த்தீங்கன்னா நீச்ச வாசல். அதுவும் நீச்ச வாசல் கூட நாலு திசையில் நீச்ச வாசல் இருக்குது. அதில் இந்த வாயு முலைன்னு சொல்கிற வடக்கில் வருது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆசிலேஷன் மைண்டு. இன்றைக்கி நைட்டு தூங்கிட்டே இருப்பார், நைட்டு ஏதோ ஒரு பார்ப்பார் ஒரு யூடியூப் கூடன்னு வச்சுங்களேன், உடனே அதில் ஒரு ஐடியா வந்துட்டு டக்குன்னு இறங்கி கூடிய அதை ஒரு ஆசிலேஷன் மைண்டே இருப்பாங்க. ஒரு தீர்க்கமான முடிவை அவங்களால எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க தான் அவங்களுக்கு என்ன உடனே காசு பார்த்தாகணுன்ட்டு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, அப்புறமா இந்த மாதிரி share market, இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் அவங்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறமா வீட்டு அந்த வீட்டு மேலேயே லோன் வாங்குறது, இது இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்தது அடுத்த சோர்ஸு, அடுத்தது வேறவங்களுக்கு அதுதான் தோணும். வீட்டு மேலே லோன் வாங்கலாம், கடன் வாங்கலாம், ஃபைன் இவங்க அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் வாங்க ஆரம்பிப்பாங்க, இவங்க கொடுத்தது போய். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போகிறதுக்கு காரணம் அந்த வாயு மூலைய நீச்ச வாசலும் உங்க இது மாதிரி பண்ணுங்கம்மா, கண்டிப்பாக பண்ணுங்க.
இப்போ ஒரு சிலர் த- இப்ப நீங்க சொன்னது போல இப்ப வந்து ம், தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து ஒரு தொழிலை தொடங்குறது அப்படிங்கிறதும், அதே நேரத்துல வந்து ஏனோ தானோன்னு ஒண்ணுத்துல போ வருமானம் வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துல போட்டுட்டு இழப்பை சந்திக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வந்து வ- இருக்கிற வேலையை கூட விட்டுட்டு சுய தொழில் ஆரம்பிச்சு நம்ம சொந்தமா ஒரு தொழிலை தொடங்கி நம்ம பெரிய ஆள் ஆயிடணும்னு ஒரு துணிச்சலோட இறங்குவாங்க.
ஆமாம்,
குடும்பம் கூட இருக்கும், ஒரு வேலையில கூட நல்ல சம்பளம் வரும். திடீர்னு என்ன பண்ணுவாங்க, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு சொ- சொந்தமா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து செய்வாங்க. அந்த மாதிரி முடிவெடுக்கணும்னா எந்த அமைப்பு இருக்கணும் முதல்ல?
அதே தாங்கம்மா. இப்போ அதே தான்.
வெற்றி பெறலாம்.
இப்போ எப்படி ஒருத்தர் வெற்றி பெறுறதுக்காக இப்போ அந்த ஈசானியத்தையும் நிருதியும் சொன்னோன்னா, அதே ஈசானியத்தில் தவறு இருந்துச்சுன்னா அங்கேயும் அவர் வந்துட்டு இங்கே வந்து ஆசிலேஷன் மைண்டு, எது வாயுல ஆசிலேஷன் மைண்ட் எதுவுமே தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாது. இங்கே என்ன பிரச்சனை வரும்னா, இந்த அடைப்பட்டுச்சுனாக்கா மூளை வேலை செய்யாது. அதாவது மூளை வந்துட்டு எப்படி வேலை செய்யாதுன்னா, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு எதுவுமே அவங்க வந்து நீங்கள் அந்த இடத்துல ஒரு படிக்கட்டு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது என்ன ஒரு பாரமாகவே இருக்கும். ஒரு பாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதாவது திங்க் பண்ண முடியுமா? அப்படி ஒரு பிரச்சனையை கொடுக்கறது இங்கே. ரெண்டாவது, ஏற்கனவே வந்துட்டு இருக்கிற வருமானத்தையும் கட் பண்ணும். கட் பண்ணுறதோடு தான் இவங்களுக்கு அந்த புத்தியே வருது, ஐயோ இது வேறு குறைஞ்சிக்கிட்டே வருது, ஸோ அப்போ நம்ம அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணி அதை அதை வந்துட்டு ரிகவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புது திட்டத்தை ஒன்று போட்டு அதில் இறங்குறது, தெரியாத தொழிலில் போகிறது, தெரியாத ஒரு ப்ராடக்டில் இறங்கிடுவாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை திடீர்னு இம்போர்ட் பண்ணுவாங்க ஒரு ப்ராடக்டை, அதை நம்ம இங்கே விற்கலாம் சைனால இருந்துன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துருக்கேன் இந்த கிளைண்ட்டுங்களெல்லாம். இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவங்க ஏன் எங்கே போயிருந்துச்சுன்னா இங்கே பிரச்சனை இருக்கும் ஈசானியத்தில், ஈசானியத்தில் இந்த அடைப்பட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. நிறுதிலையும் அந்த பிரச்சனை வரும். வர காசு வந்து வெளியில் போயிடும். அங்கே வந்து பெருசாக ஒரு ஜன்னலை வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த காற்று நம்மளுக்கு ஃப்ரீயாக உள்ளே வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி நேரங்களில் வந்துட்டு அப்படி வர கொஞ்சம் நெஞ்ச சொ சொற்ப காசும் அது விரயமாயிருமா அவங்களுக்கு. இந்த மாதிரி போயிடுறது. இது இந்த எல்லாத்துக்குமே காரணம் அவங்களோட அந்த வருமானம் கட் ஆகிறதுனால தான் அவன் அடுத்த வழியை அவன் தேடுறான் அவன். அதுக்கு காரணம் இந்த வீட்டோட அமைப்பு தாங்கம்மா, அமைப்பு தான். அந்த அமைப்புன்னு சொன்னால் மொட்டையாக நம்ம அமைப்புன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு ஒரு காரணங்கள் இருக்குது. ஈசானிலையும் இருக்குது, வாயுலையும் இருக்குது. அக்னி பார்ட்டு வேற, அது அக்னி வந்து வேற பிரச்சனைக்கு தான், அது இந்த பிரச்சனைக்கு வராது. இந்த பொருளாதாரத்தை வந்து லிங்க் ஆகுறது இந்த மூணு திசை, இந்த ரெண்டு பாகம் சொன்னீங்களாம்மா, அந்த பாகத்தில் தவறு இருக்கும்போது தான் இந்த மாதிரி இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. முதல்ல அந்த ஃபைனான்ஸ் கட் ஆகிறதுனால தான் இவங்க இந்த மாதிரி ஒரு அடுத்த சோர்ஸ்க்கே போகிறாங்க போகிறாங்க தோணுது. ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே காரணம் இந்த முதல்ல இந்த தடை வர்றதுனால தான் இவங்க இத்தனை யோசனைகள் வருது, இத்தனை மாதிரி ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே. இதில் ராங் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறது வந்து ஏன் வருதுன்னு சொன்னோம்னாக்கா, மொத்த பேருக்குமே வந்துட்டு பற்றாக்குறையினால தான் எல்லாமே பிளான் பண்ணுறாங்க. ஆனால் வாஸ்து வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லும்போது அவன் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு அவன் திங்க் பண்ணுறான். அதனால் அவன் வந்துட்டு சரியாக போய் சக்ஸஸ் பண்ணுறான். இவங்க வந்து இவங்க கிட்ட இருக்கிற பணம் கரையணுங்கிறதுக்காக இவன் திங்க் பண்ணுறான். அந்த வீடு அப்படி பண்ணுது, அப்படி பண்ண அந்த மாதிரி பண்ணும்போது தான் இவங்க போய் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு எல்லாமே போகுது, கடனில் போகுது, வீடே கடைசியில் உங்களுக்கு அடமானம் போகிற அளவுக்கு போயிட்டு இவங்க போய் இன்னொரு இடத்துல ஃபை இவங்க ஃபைனான்ஸ் கொடுத்தது போய் இவங்க இன்னொருக்கிட்ட ஃபைனான்ஸ் பண்ணுற அளவுக்கு போய் நிற்குதுங்கம்மா. இது இது எல்லாத்துக்குமே அந்தந்த வீடு பண்ணுற வேலைங்க தான்.
வேலைகள் தான் நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த வீடுங்கிறது சம்பந்தப்பட்டதாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆமா, இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா சார் பார்ட்னர்ஷிப் கூட வச்சு பண்ணா ஒரு சிலர் வெற்றியும் அடைஞ்சிடுறாங்க, ஒரு சிலர் தோல்வியும் அடைஞ்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தர் கூட பார்ட்னர்ஷிப் வைக்கிறோம், அவர் ஒரு வீட்டுல இருந்து இன்னொருத்தர் கூட பார்ட்னர்ஷிப் வைக்கிறாங்க. அப்ப இந்த வீடு எப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுது சார் அந்த தொழில்ல?
இப்போ அந்த இடத்துல ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்டது, ஏன்னா எனக்கு வந்து இந்த ஜோதிடத்தை பற்றியோ அது ஜாதகத்தை பற்றியோ எனக்கு பெருசாக தெரியாது. நான் அதை நான் அதை வந்து நான் பெருசாக பார்க்குறதும் இல்லை. ஏன்னா என்னுடைய ரூட்டில் நான் வந்துட்டு ஒன்லி இந்த வாஸ்துவை சயின்ஸாக பார்த்துக்கிட்டு அதை வந்து பியூராக அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அதுதான். ஆனால் இதை வந்து கேள்வி ஞானம் தான். இப்போ சில பேர் பேசும்போது அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னராக இருக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தோம், இந்த ரெண்டு ஜாதகமும் ஒத்து போச்சு, ஸோ அதனால் நாங்கள் பண்ணோம், இன்றைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் ஒத்து போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க இருக்கிறாங்களே ரெண்டு பேரோட வீடு, அந்த ரெண்டு பேரோட வீடும் வாஸ்து கரெக்டாக இருந்ததுனால தான் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த கம்பைனாக அது வந்து மேட்ச் ஆயிடுச்சு அது அவங்களுடைய, அதனால் அவங்க ஜெயிச்சாங்க. இதே அந்த வீடு வந்துட்டு கரெக்டாக இல்லைன்னா இவங்க அந்த ஜாதகமே அவங்களுக்கு கரெக்டாக இருந்தாலும் இவங்க சேர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடு பிரிச்சிடும் அவங்கள. ஏன்னா இது ஒரு தென் தூரம் வட தூரம் மாதிரி இழுத்து வச்சுங்க, என்ன குறைபாடு இருக்குன்னு நமக்கு தெரியாது, போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக இரு அந்த குறை இருக்கிறவங்க தான் அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து பிரச்சனை வர்றது, பிரியறது எல்லாமே. இப்போ ரெண்டு பார்ட்னர்ஷிப்பும் வந்து பல வருஷமாக ஒத்துமையாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே போய் பார்த்து பாருங்கள், ரெண்டு வீட்டோட அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாத அமைப்பாக இருக்கும். அப்போ அவங்க வந்து சேருதுங்கம்மா. இதில் ஜாதகமும் ஒர்க் பண்ணுது, இல்லைன்னு சொல்ல வரல, அந்த வாஸ்துவும் ஒர்க் பண்ணுது, ரெண்டுமே சேர்ந்து செயல்படுறது தான்.
கண்டிப்பா. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சார் வீட்டுல வாடகை வீட்டுலதான் இருப்பாங்க, ஆனா தொழில் நல்லா, இப்போ ஒரு சாதாரணமா ஒரு டீ கடையில ஏதோ ஒண்ணு கடை கூட வச்சிருக்காங்க, சிறு தொழில் ஏதோ பண்றாங்கன்னா கூட ஓரளவுக்கு தேவையான அளவிற்கு மீறியே கொஞ்சம் வருமானம் வரும், சேவிங்லாம் பண்ணுவாங்க, ஒரு மனை கூட வாங்கி போடுவாங்க. ஆனா அந்த வாங்கின மனையில வீடு கட்ட முடியாத அளவு கூட ரொம்ப சொல்லுவாங்க, நான் மனை வாங்கி போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்னும் நான் வீடு கட்டவே இல்லை அப்படின்வாங்க. ஆனா வருமானம் எல்லாம் நல்லா வந்துட்டு தான் இருக்கும். அப்ப இது எப்படி சார் தொழில ஒரு வளர்ச்சி அடைகிறாங்க, ஆனா ஒரு வீடு அவங்களால கட்ட முடியும்?
ஸோ அது வந்துட்டு ஏன்னா அவங்க கட்டவே முடியலன்னும் போது ஒன்று அந்த இருக்கிற வீடு வந்து என்ன குறைபாடு இருக்குன்னு தெரியாது, அந்த மாதிரி அது தடுக்கும். இப்போ பொதுவாகவே இப்போ நாங்களே போய் பார்க்கும்போது ஒரு வீடை வந்துட்டு கூப்பிடுறாங்க, வாடகைக்கு இருப்பாங்க.
போயிட்டு பார்க்கும்போது அந்த குறைகள் இருக்கும். நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிடுங்கன்னு சொன்னால் அவங்களால ஷிஃப்ட் ஆக முடியாது அங்கேருந்து. அந்த கிரகங்கிறது விடாது. ஏன்னா அது அந்த பீரியட் வரைக்கும் அவங்கள அங்கேயே போட்டு அமைக்க வச்சுருக்கோம். எப்போ தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, வாஸ்துவும் ஒர்க் பண்ணுது, ஜாதகமும் ஒர்க் பண்ணுது, அது எதுவும் பொய் கிடையாது. அது என்ன பண்ணால் இதை அவங்கள வந்து விடாமல் போட்டு அந்த பீரியட் முடியும் போது அவங்கள ரிலீஸ் பண்ணும். அப்போ அவங்களுக்கு ஒரு கரெக்டான வீடு நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கும். அப்போ அங்கே போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இப்போ அந்த வீட்டில் ஒரு குடி இருக்கிறாங்க, ஆனால் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்களால வீடு வாங்க முடியலன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த வீடு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற அமைப்பை கொடுக்காம அவங்கள வந்து பண்ணிட்டு இருக்குது. ஸோ இதுதான் காரணம். மேபி அவங்களுக்கு வந்து அந்த புது வீடுக்கு கட்டிட்டு போகிற யோகம் ஜாதகத்தில் இல்லாமையும் இருக்கலாம். இது எதுன்றது அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இது ரெண்டு காரணங்களும் உண்டுங்கம்மா.
அருமை, அருமையான தகவல்கள். அதாவது தொழில் அப்படின்னு சொல்லும்பொழுது சுய தொழில் பண்றோமோ இல்ல பார்ட்னர்ஷிப்ல நம்ம பண்றோமோ இல்ல ஷேர் மார்க்கெட்ல ஏதோ இன்வெஸ்ட் பண்றோமோ எதுனாலும் அதுக்கு முன்னாடி நம்ம வீடு அதுக்கு ஏதுவானதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு செய்யறது அப்படிங்கிறது வெற்றியை தரும்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா உண்டுங்கம்மா.
அருமையான தகவல். மிக்க நன்றி சார்.
நன்றிங்கம்மா.